மார்கழி மாதம் இந்த ஒரு பொருளை சும்மா நீங்கள் தூவி விட்டீங்க அப்படின்னா உங்கள் கடன் அடையும், பணம் சேர ஆரம்பிக்குங்க, கர்ம வினையும் குறையும். இந்த மார்கழி மாதத்தை நீங்கள் தவற விட்டுறாதீங்க. இந்த மார்கழி மாதம் ஆரம்பிச்சிருச்சு. இன்று பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் இந்த ஒரு பொருளை தூவி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா நல்லதுமே நடக்குங்க. அந்த பொருள் என்ன, அது எத்தனை மணிக்கு நம்ம தெளிக்கணும், தூவணும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கடன் அடையணும், பணம் சேரணும் அப்படின்றவங்க இந்த மார்கழி மாதத்தை தவற விட்டுறாதீங்க. மார்கழி மாதம் முழுவதுமே எங்களால் எதுவும் செய்ய முடியாது அப்படின்றவங்க இந்த எளிமையான ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்க. மார்கழி மாதம் முடிகிறதுக்குள்ளேயே உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்வதற்கான ஒரு வழி கண்டிப்பாக பிறக்க ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி பண வரவு உங்களை தேடி வரவும் ஆரம்பிக்கும். அந்த ஒரு பொருள் என்ன, அதை நம்ம எப்படி வைக்கணும், தூவணும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மார்கழி மாதம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் இதை செய்யலாம். அப்படி இல்லையா செவ்வாய் வெள்ளிக்கிழமையிலையும் செய்யலாம். முடிஞ்ச வரைக்கும் தினந்தோறும் செய்யலாம். முடியாதவங்க தொடர்ந்து ஒரு பதினஞ்சு நாட்கள் மட்டுமே இதை செஞ்சு பாருங்க. காலையிலேருந்து இரவுக்குள்ளே எப்போது வேணாலும் இதை நீங்கள் செய்யலாம். எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு எளிமையான விஷயம் தாங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரே ஒரு பொருள் தாங்க. சும்மா இந்த பொருளை உங்கள் வாசலில் தூவி விடுங்க. உங்களுடைய கடன் அடையணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அந்த ஒரு பொருளை தூவிவிட்டா போதும், உங்களுடைய கர்ம வினைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும், கடன் அடையவும் ஆரம்பிக்கும், பணம் சேர தொடங்குங்க. அதனால அந்த பொருள் என்ன, அதை எப்படி தூவி விடணும், என்ன வேணும், இந்த மாதிரி எல்லா விஷயமும் முழுமையாக தான் நம்ம பார்க்க போகிறோம். மார்கழி மாதத்தில் நிறைய வழிபாடுகள் நம்ம செய்வோம், விளக்கேற்றுவோம், பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றுவோம். அதே மாதிரி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்ற முடியாதவங்க கூட இதை நீங்கள் செய்யலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றினா கோலம் போட்டால் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் தாங்க நம்ம இந்த பொருள் தூவிடுறதுனாலையும் நமக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு இதை செஞ்சு பாருங்கள். இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். நம்முடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்றதான் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்மளுடைய கடன் இருக்கட்டும், நம்ம வீட்டில் கஷ்டப்படுறோம், இல்லை மனதளவில் கஷ்டப்படுறோம், எதுவாக இருந்தாலும் சரி, அதற்கு காரணம் நம்ம கர்ம வினை மட்டும்தாங்க. கர்மவினையின் காரணமாக தான் நம்ம இந்த பிறவியில் இவ்வளோ கஷ்டப்படுறோம். அப்போ அந்த கர்மவினை குறைச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர ஆரம்பிக்கும். அது எதுவாக இருந்தாலும் சரி. இந்த கர்ம வினையை நம்ம எப்படி குறைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தானம் செய்கிறதுனால தாங்க குறைக்க முடியும். தானத்திலே சிறந்த தானம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அது அன்னதானம் தாங்க. இப்போ நம்மளால ஒரு லட்சம் பேருக்கு அன்னதானம் செய்ய முடியுமானா அதுக்கு வாய்ப்பு கம்மி தான். நம்மளே வந்து கொஞ்சம் ஏழ்மை நிலையில இருக்கோம், எனக்கு வந்து இந்த பிரச்சனைகள் தீர்ந்தா போதும்னு யோசிச்சுட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி ஒரு லட்சம் பேருக்கு அன்னதானம் செய்யறது? அப்போ அன்னதானம் செய்தால் நம்மளுடைய பிரச்சனைகள் தீரும். அப்போ ஒரு லட்சம் பேருக்கு நீங்கள் அன்னதானம் செய்தால் உங்களுடைய என்ன பலன் கிடைக்குமோ அதை நீங்கள் இந்த ஒரு பொருளை தூவி விட்டால் போதுங்க, உங்களுக்கு அந்த ஒரு லட்சம் பேருக்கு அன்னதானம் போட்ட பலன் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த பொருள் தாங்க. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு தீர்க்கக்கூடிய, கர்ம வினையை குறைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பொருள். இதை நீங்கள் எப்படி செய்யணும், அந் எந்த நேரத்தில் தூவி விடணும், இது எல்லாமே இப்போ பார்க்க போகிறோம். காலையில் எந்திரிச்சதுமே இதை செய்யலாம். அப்படி இல்லை நீங்கள் எப்போ வெளியே போகிறீங்களோ அப்போ செய்யலாம். ஒரு சிலர் வந்து கடைக்கு போவீங்க, ஒரு சிலர் வேலைக்கு போவீங்க. இந்த மாதிரி நீங்கள் எப்போ வெளியே போகிறீங்களோ அப்போ செய்யலாம். அப்படி இல்லைங்க, வீட்டிலேயே வந்து மண் பாங்கான இடம் இருக்கு இல்லையா, அங்கே கூட நீங்கள் இதை செய்யலாங்க. இரவு தூங்குவதற்கு முன்னாடியும் செய்யலாம். ஒரு நாளில் எப்போ நேரம் உங்களுக்கு கிடைக்குதோ அந்த நேரத்தில் கண்டிப்பாக செய்யுங்க, தொடர்ந்து செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கடன் பிரச்சனையும் தீர ஆரம்பிக்கும். இதற்கு நம்ம தேவையான ஒரு முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெல்லம் தாங்க. வெல்லம் இல்லை அப்படின்னா நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம். நாட்டு சர்க்கரையும் இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக வெள்ளை சர்க்கரையும் எடுத்துக்கலாம். இந்த மூணு பொருளில் எது இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. சின்னதாக ஒரே ஒரு துண்டு வெல்லம் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. அப்படி ரெண்டுமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை இருந்தாலும் பரவாயில்ல. இதை கையில் எடுத்து நீங்கள் வச்சுக்கிட்டு உங்களுடைய கடன் தீரணும், கர்மவினை குறையணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அதை வெளியே தூவி விடுங்க. மரத்துக்கு அடியிலேயோ மண்பாங்கான இடத்துலையோ இதை நீங்கள் தூவி விடுங்க. தூவி விடும்போது அங்கே எறும்புகள் சாப்பிடும். இப்போ வந்து வெளியில எல்லாம் போக முடியலை, நான் வீட்டுக்குள்ளே தான் இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய வீட்டு நிலைவாசல் இருக்கு இல்லையா, அதுக்கு வெளியில் வாசல் படிக்கு தாண்டி வெளியே பக்கமாக நீங்கள் இதை வைக்கலாங்க. இதை வந்து நீங்கள் வலது பக்கம் இடது பக்கம் எந்த பக்கம் உங்களுக்கு கிடைக்குதோ அந்த இடத்துல நீங்கள் வைக்கலாம். இதை வந்து எறும்பு வந்து சாப்பிடும்போது நிலைவாசலுக்கு வெளிப்பக்கமாக தூவிடணும். ரொம்ப சிறப்பானதுங்க. சிறப்பான பலனும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நிலைவாசலுக்கு வெளியே தான் வைக்கணும், வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாது. இப்படி நீங்கள் தூவி விடும்போது இப்போ மரத்துக்கு அடியில் தூவி விட்டீங்க அப்படின்னா அங்கே வந்து எறும்புகள் அதை சாப்பிட ஆரம்பிக்கும். அப்படி எறும்புகள் சாப்பிடும் பொழுது இப்போ தான் நான் சொன்ன ஒரு லட்சம் பேருக்கு அன்னதானம் செய்தால் நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அதை இந்த எறும்புகள் சாப்பிடும்போது நீங்கள் போட்டு இருக்கக்கூடிய இந்த தானம் எறும்புகளுக்கு, இந்த எறும்பு சாப்பிடக்கூடிய இந்த தானம் உங்களுடைய பல லட்சம் பேர், அதாவது ஒரு லட்சம் தான் நான் கம்மியாக சொன்னேன், பல லட்சம் பேர் சாப்பிட்ட உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அது மாதிரி உங்களுடைய கர்ம வினையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு நாள் செஞ்சிட்டோம், ரெண்டு நாள் செஞ்சிட்டோம், டக்குன்னு வந்து நம்மளுடைய கடன் அடையுமா கேட்டால் தொடர்ந்து இதை நீங்கள் ஒரு பதினஞ்சு நாளுக்கு செஞ்சாலே போதுங்க, நீங்கள் நல்ல மாற்றத்தை பார்க்க முடியும். கர்ம வினை குறைய குறைய உங்களுக்கு மாற்றம் நடக்கும் ஆரம்பிக்கும். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கர்ம வினையால் தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு படிப்படியாக குறைய ஆரம்பிக்குங்க. நாங்கள் வந்து நாலரை மணிக்கு அதிகாலை நாலரை மணிக்கு எந்திரிப்போங்க, கோலம் போடுவோங்க அப்படின்றவங்க நான் சொல்கிற இந்த பொருளை நீங்கள் கோலம் போட்ட நடுவில் வச்சிங்கனாலே போதுங்க, அதுவுமே உங்களுக்கு அன்னதானம் வழங்கின பலனை உங்களுக்கு கிடைக்கும். அது என்ன அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். ரொம்ப நாளாகவே ஒரு விஷயத்துக்கு ட்ரை பண்ணுறோம், நடக்கவே மாட்டேங்குது. கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது வருஷமாகவே நாங்கள் போராடிட்டு இருக்கோம், நடக்க மாட்டேங்குது அப்படின்னு எல்லா குடும்பத்துலேயும் ஏதாவது ஒரு விஷயம் நடக்கலை கிடைக்கல அப்படின்னா நம்ம ஏதாவது ஒன்றை யோசிச்சுட்டே தாங்க இருப்போம். ஆனால் நீங்கள் இந்த முறையை செய்யும்போது எப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும், ஆயிரம் மடங்கு பலன் வந்து கொடுக்கும். அப்படி என்ன அந்த முறைன்னு பார்த்தீங்கன்னா, வாசலில் வந்து கோலம் போட்டு சாணம் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அதற்கு பதிலாக சில பொருளை வந்து சொல்லியிருக்காங்க. அது என்ன? இதில் முதல்ல பார்த்தீங்கன்னா பசும்பால், சுத்தமான காய்ச்சாத பசும்பாலை ஒரு கிண்ணத்தில் ஊற்றி வச்சுட்டு வாசலில் கோலம் போடும்போது அது நடுவில் வச்சிருங்க. ஏன் அப்படின்னா இந்த பசும்பால் வந்து புனிதமாக பார்க்கப்படுது. அப்படிங்கிறதுனால நீங்கள் இந்த பசும்பாலை வாசலில் வைக்கும்போது எப்பேற்பட்ட ஒரு விஷயத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். இப்போ நம்ம ரெண்டாவது பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அரிசி. நம்ம வீட்டில் சாப்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசி இருக்குல்ல, அதுதாங்க. அதை ஒரு சின்ன கிண்ணத்தில் வைக்கிறது கூட ஒரு சிறப்பு தான். இந்த அரிசியையும் ஒரு கிண்ணத்தில் வந்து நம்ம வந்து வைக்கலாம். ஒன்று பசும்பால் வைங்க, அது இல்லை அப்படின்னா நீங்கள் அரிசியை வைக்கலாம். இது ரெண்டத்தில் ஏதாவது ஒன்று வாசலில் வைக்கலாம். இன்னொரு ஒரு பொருளை நம்ம சித்தர்கள் சொல்லியிருக்காங்க, அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். மூணாவது என்ன பொருள் நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அது வெல்லம் தாங்க. அது எந்த வகையான வெல்லமாக வேணாலும் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு துண்டு வந்துட்டு உங்கள் வீட்டு வாசலை வைக்கிறது ஒரு சிறப்பு. ஏன் பசும்பால், அரிசி, வெல்லம் இது மாதிரி பொருட்களை ஏதாவது ஒன்று வாசலில் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிகாலையில் இதை வைக்கும்போது அந்த நேரத்தில் வலம் வர ரிஷிகள், சித்தர்கள், தேவர்கள் அதை பார்த்துட்டு சந்தோஷப்படுவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் வாயில்லாத ஜீவன்கள் வந்து அதை சாப்பிடும்போது மார்கழி மாதத்தில் இதெல்லாம் நம்ம பண்ணும்போது அந்த வீட்டில் குறையே இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வீட்டில் கண்ணீருங்கிறதே இருக்காது. அந்த வீட்டில் யாருமே இனி கஷ்டம்னு சொல்லக்கூடாது அப்படின்ற அளவுக்கு தேவர்கள் வந்து நம்மளை வாழ்த்திட்டு போவாங்க. அந்த விஷயத்தை பார்த்துட்டு மகிழ்ச்சியாகவும் போவாங்க. அப்படிங்கிறதுனால இந்த விஷயத்தை வந்து செய்கிற சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ இது கூடவே வந்துட்டு நம்ம இன்னொரு வார்த்தையும் சொல்லணும். மார்கழி மாதம் முழுவதும் நீங்கள் காலையில் நேரமாகவே வாசலில் போய் கோலம் போட்டுட்டு இந்த பொருளை வச்சுட்டு கையோடு அந்த வார்த்தையும் சொல்லிட்டு வந்தால், அதாவது ஒரு பதினோரு முறை இந்த வார்த்தையை சொல்லிட்டு மனசார நமஸ்காரம் பண்ணிட்டு வரணும். தேவர்களே இந்த வார்த்தையை சொல்லிட்டு தான் வலம் வருவாங்களாம். சித்தர்களும் யோகிகளும் இந்த வார்த்தையை சொல்லிட்டு தான் வலம் வருவாங்க. அந்த வார்த்தையையா நம்மளும் சொன்னால் எவ்வளவு பலன் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா என்ன வார்த்தை அப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். அகநாய தேவி தயதி அப்படின்ற இந்த வார்த்தையை நீங்கள் ஒரு பதினோரு முறை சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே அந்த தேவர்களும் சித்தர்களும் ரிஷிகளும் கொடுப்பாங்க. இந்த வார்த்தைக்கு அவ்வளவு மகத்துவம் இருக்குது. இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லும்போது நம்ம குடும்பத்துக்கு கஷ்டமே இருக்காது. நீங்கள் எதை நினச்சி போய் அந்த விஷயத்தை செஞ்சாலும் இந்த வார்த்தையை சொல்லிட்டு செய்யும்போது அது நல்லபடியான சுபமாக உங்களுக்கு முடிச்சு கொடுக்குங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் நினைச்ச காரியம் பதினஞ்சு நாள்லேயே நம்மளுக்கு நடக்குங்க. மார்கழி ஆரம்பிச்சிருச்சு, நம்ம வந்து இன்னும் பாதியில் தான் செய்கிறோம் அப்படின்னு கவலைப்படாதீங்க. நம்ம இந்த இருக்க போகிற பதினஞ்சு நாளில் இதை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கண்கூடாவே நீங்கள் காண முடியுங்க. ஓகே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக யாராவது பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.